அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம ரஷ்யாவிலேருந்து தொடங்கிடலாமா? மூன்று வருடங்களில் இல்லாத தாக்குதல். நம்ம ஒவ்வொரு முறையும் இப்படி தான் சொல்கிறோம். ஆனால் இந்த தடவை ஒரே நாளில் நானூற்றி எழுபத்தி ஒம்பது ட்ரோன் அட்டாக். ட்ரோன் மட்டும் இல்லை, மொத்தம் எல்லா மிசைல்ஸும் சேர்ந்து உக்ரைனே ஸ்தம்பித்து போயிடுச்சு. இந்த பக்கம் போலந்து தரப்பில் பொங்கி எழுந்து அவங்களுடைய போர் விமானம் அப்படி ரெடியாக நின்றுட்டாங்க. இலே நுழைஞ்சிடலாமாலே, பாக்கி இது பாகிஸ்தான் வருது பாருங்க, ரஷ்யாவை ஒரு அட்டாக் பண்ணிடலாமாலே அப்படின்ற மாதிரி NATO நாடுகளும் தயார் நிலையில் இருந்தோம். அந்த அளவுக்கு ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையில நுழைய போகிறோம். கிட்டத்தட்ட உக்ரைனுடைய மக்கள் தூங்கவில்லைன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கான ஒரு தாக்குதலை ரஷ்யா நிகழ்த்தியிருக்கிறது. பதிலுக்கு உக்ரைனும் தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறது. ஆல்மோஸ்ட் ஒரு இரநூறுலேருந்து ஒரு இரநூறு ட்ரோன் தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ரொம்ப பதற்றமான ஒரு சூழ்நிலை. அதை தள்ளி இந்த பக்கம் வந்து அதை விட ஒரு பெரிய சம்பவம் இன்னைக்கு வந்து ஈரான் ஒரு ஒரு செய்தி ஒன்று அனுப்புனாங்க. அந்த செய்தியை கேட்டு அமெரிக்கா தரப்பில் கொஞ்சம் வெகுண்டு எழுந்திருக்காங்க. கூடிய விரைவில் அமெரிக்காவும் இந்த பக்கம் இஸ்ரேலும் ஒரு சில டீலிங்லாம் ஏற்படுத்த போகிறாங்க. ஆல்மோஸ்ட் இந்த மந்த்துக்குள்ளே நெருங்குதுன்னு நினைக்கிறேன் நான் ஈரான் இஸ்ரேலினுடைய சம்பவம். அப்படியே அதை தாண்டி அங்கே லாஸ் ஏஞ்சல்ஸ் நடந்த போராட்டம், சுற்றியக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு பாகிஸ்தான் நிகழ்வோடு முடிச்சிடலாம் நம்ம. அது நாளையோட தொடக்கமாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? தயார் தானே? எப்போவுமே அந்த ஒர்க்கிங் அண்டர் ப்ரெஷர்னு சொல்லி இந்த ப்ரெஷரை வெளியிட்டிருந்தாங்க. இது நிஜமாவே இந்த மாதிரி இருந்தால் அவர் வேலை செஞ்சுருக்க முடியுமா, அந்த மாதிரி ப்ரெஷரை உணர்வாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியோடு உங்ககிட்ட நான் போகிறேன். நான் இந்த மாதிரி தருணங்கள் நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? அந்த பிக்சரை எடுத்துகிட்டு வேறு யாரை வச்சா நம்ம அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகும் அப்படின்றத நீங்கள் கம் கருத்துக்களாக பதிவிடுங்க. நேராக நம்ம சம்பவத்துக்கு போகணும், தயாராக இருங்க. பாராஷூட்லேருந்து குதிக்க போகிறோம் நம்ம. வீடியோக்குள்ள போகிறதுனா நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். உக்ரைனுடைய சேனல்ல இருந்து அல்ஜசீராவில இருந்து எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எண்ணி வச்ச மாதிரி நானூற்றி எழுபத்தி ஒன்பது ஒரு ட்ரோன் அட்டாக் வந்து நடத்தியிருக்காங்க. இந்த ட்ரோன் அட்டாக்ல பெரிய அளவுக்கான அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்று உக்ரைன் தனது சார்பாக சொல்லியிருக்காங்க. சரி, அந்த தாக்குதலெல்லாம் தாண்டி நான் ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட விளக்க வேண்டியது தார்மீக பொறுப்பும் இருக்கிறது. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா? அந்த வரைபடத்தில் ரஷ்யா நிகழ்த்தியதாக கூறப்பட்ட தாக்குதல் இது. எனக்கு தெரிஞ்சு ஒரு மூன்று இடத்துல மட்டும்தான், கார்கிவ் பகுதியில் மட்டும்தான் ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்திருக்கு தற்போதைய நிலைமைக்கு. இது ஒரு பாதி புகைப்படம் தான் கிடைச்சிருக்கு, பாதி இன்னும் மேபி நாளைக்கு தான் கிடைக்கும். இது சுட சுட வந்த தகவல்னால உங்ககிட்ட நான் காட்டுறேன். நான் இந்த ஒட்டுமொத்த ஏரியாவும் அதிகபட்சம் இவங்க எங்கே எய்ம் பண்ணியிருக்காங்கன்னா, தலைநகர் கியூவை எய்ம் பண்ணியிருக்காங்க, அப்புறம் சார்னோயூ பகுதியை எய்ம் பண்ணியிருக்காங்க, கார்கியூ பகுதியை எய்ம் பண்ணியிருக்காங்க, கீழே ஜாப்ரோசிஷியா டி டினிப்ரோ இந்த பகுதி எல்லாத்தையும் எய்ம் பண்ணியிருக்காங்க. இங்கே லட்ஸ்க்குன்ற பகுதியும் அப்புறம் வந்து டுபினோன்ற பகுதி, அதாவது போலந்துலேருந்து பக்கத்தில் பாருங்க, அங்கேயும் கீழே ஒடிசா கிட்டேயும் தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. பட் உக்ரைன் என்ன கிளைம் பண்ணுறாங்கன்றதா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உக்ரைன் இந்த தடவை வந்து நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோமாத்தா, மிகப்பெரிய ஒரு வெற்றி, எங்கள் மக்கள் ஒரு பக்கம் அச்சத்தில் இருந்தால் கூட இந்த வெற்றியை நாங்கள் கொண்டாட வேண்டிய ஒரு தருணமும் கூட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன வெற்றியை கொண்டாட வேண்டிய தருணம் அப்படின்னா, நீங்கள் இந்த சாட்டு இதையும் பார்க்குறீங்களா, ஒட்டுமொத்தமாக நானூற்றி எழுபத்தி ஒம்பது சாகி டைப் ஆஃப் அட்டாக்ல நானூற்றி அறுபது சுட்டு வீழ்த்திட்டோம். அப்போ ரிமைனிங் அவங்க சக்ஸஸ் பண்ணது எத்தனை? வெறும் பத்தொம்போது மட்டும்தான். இது எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் இல்லை? நானூற்றி அறுபதுல இரநூத்தி எழுபத்தி ஏழு ட்ரோன் வந்து ஏர் டிஃபென்ஸ் மூலியமாகவும் நூற்றி எண்பத்தி ஏழு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலியமாக சுட்டு வீழ்த்திட்டாங்க. இந்த K H M seven M two Kinzhal air launched ballistic missiles இருக்குல்ல, நாலுமே முடிச்சுட்டோம் கதையை. பத்து K H one nought one air launched cruise missiles பத்துமே முடிச்சிட்டோம் கதையை. அப்புறம் K H twenty two long range antiship missiles முடிச்சிட்டோம் கதையை, மூணுக்கு மூணு முடிச்சிட்டோம். K H thirty one P air to surface missiles ரெண்டுக்கு ரெண்டு முடிச்சிட்டோம். K H thirty five antiship missiles cruise missiles வந்து ஒன்றுக்கு ஒன்று முடிச்சிட்டோன்றாங்க. சரி, இதெல்லாம் சொல்கிற உக்ரைன் வந்து அப்போ இன்னும் பதினேழு தாங்க அவங்க அனுப்புன அந்த கின்சால் மிசைல்ஸ் மீதி எல்லாமே நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம், ஒன்று கூட சக்ஸஸ் இல்லைன்றாங்க. புகைப்படங்கள் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது எனக்கு இன்னும் நிறைய நான் வீடியோ பதிவு எதிர்பார்த்தேன். நான் எதிர்பார்த்த மீன் இவ்வளோ தாக்குதல் வந்தது என்ன புகைப்படங்கள் எதுவும் வரலையேன்ற மாதிரி நான் என்னுடைய அசம்ஷனில் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, மேபி இது நிஜமாவே அதாவது வெடி மருந்துகளை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய ட்ரோன் அனுப்பியிருப்பாங்களா இல்லை எம்டி ட்ரோன் அனுப்பியிருப்பாங்களான்னு இந்த இடத்துல ஒரு சந்தேகமாக இருக்குது. நார்மலாகவே ட்ரோனை விட வான் தடுப்பு சாதனங்கள் கொஞ்சம் அதிகமாக செலவு செய்யும். அதனால் திடீர்னு இவ்வளோ ட்ரோன் அனுப்புகிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் எல்லாமே ட்ரையல் எடுத்து வச்சுருக்காங்க. மேபி ரஷ்யாவை மே ஃபர்ஸ்ட் டைம் வந்து டம்மியாக அனுப்பியிருக்காங்கன்றது என்னுடைய அசம்ஷன் படி எனக்கு புரியுது. இவங்க சக்ஸஸ் ஒரு பக்கம் தாண்டி இப்போ ஏற்கனவே அவங்க கிட்ட ஆயுதங்கள் கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குது அது இதுன்னு சொல்லிட்டு ரஷ்யா கொஞ்சம் சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒன் ரஷ்யான்ற பாருங்க உக்ரைன். அதனால டம்மியாக அனுப்பியிருப்பாங்களா அப்படின்னு இன்னொரு சந்தேகத்தின் அடிப்படையில் நம்ம மூவ் பண்ணலாம். நம்ம வீடியோ பதிவுகள் எனக்கு நிறைய கிடைக்கும். நார்மலாகவே இந்த மாதிரி தாக்கல் நிறுத்தும் போது நான் போன தடவை கூட உங்ககிட்ட நான் காட்டியிருந்தேன் நான். பட் இந்த தடவை வீடியோ பதிவுகள் கிடைக்கல. அப்போ நிச்சயம் இவங்க நிஜமாவே சுட்டு வீழ்த்திட்டாங்களா, ரஷ்யா வந்து டம்மி அனுப்பியிருப்பாங்களா? ஏன்னா என்னுடைய அசம்ஷன் படி டம்மி அனுப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வான் தடுப்பு சாதனங்கள் மீதி எல்லாமே ஃபைண்ட் அவுட் பண்ணுவதற்கான இன்னொரு முறையும் கூட அதை நம்ம இன்னொரு ரெண்டு ஒரு நாளில் கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா நம்ம டிஃபரன்ஷியேட் புரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னே முந்நூற்றி எழுபது ட்ரோன் அட்டாக் நடத்தும் போது உக்ரைன் வந்து தடுமாறினது, பயங்கரமாக தடுமாறிச்சு, நிறைய இடங்கள் பாதிக்கப்பட்டது. ஆனால் இந்த இடத்துல அதுவும் பெருசாக எல்லாம் இல்லை இன்ன வரைக்கும் கிடைத்த தகவல் படி. மேபி இதுக்கப்புறம் வருதா எனக்கு தெரியல. அதனால இது சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு கொஷின் மார்க் போட்டு கடக்கலாம் நம்ம. ஏன் நான் இவ்வளோ சொல்றேன்னா உங்களுக்கு போக போக புரியும். ஆனால் ரஷ்யாவை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உக்ரைன் வந்து மாசத்துக்கு ஐயாயிரம் லாங் ரேஞ்ச் ட்ரோனை வந்து தயாரிக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. இதுக்கு முன்னெல்லாம் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு பக்கம் தான் இருந்தது. ஆனால் இப்போ அதை விட பெரிய அளவுக்கு தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பின்புலமாக இருந்தது எல்லாமே சீனா தான். சீனா வந்து பெரிய அளவுக்கான டெக்னாலஜியை ரஷ்யா கிட்ட கொடுத்து உதவுறாங்க. முன்ன மாதிரி இல்லாமல் சீனாவுடைய லீடாப் அப்படின்ற A two nought three mini P C based வந்து ஒவ்வொரு ட்ரோனுக்குள்ளேயும் பொருத்துறாங்க. அதில் என்விடியா ஜெட்சான் ஆரிஜின் வந்து சிப் சிப்பும் பொருத்தி, அதில் ஒரு சில சிம் கார்டையும் பொருத்தி, ஏற்கனவே நம்ம எங்கே டார்கெட் பண்ணுற லொக்கேஷன் புகைப்படத்தை எடுத்து மேட்ச் பண்ணி அந்த புகைப்படத்தோட மேட்சிங் இருந்தால் மட்டும் தாக்கல் நிகழ்த்துற மாதிரி, வேற எந்த எதிரிகள் வந்தாலும் விலகி செல்ற மாதிரியான மொபைல் ஆபரேட்டர் மூலியமாவே இதை தாக்கல் நடத்துவதற்கான பழைய திட்டங்களை வகுத்திருக்காங்க. இந்த அளவுக்கான செயல் திட்டங்களை பார்க்கும்போது எங்களுக்கு சீனா நேரடியாக நாங்கள் சீனாவிடம் யுத்தம் புரிகிறோம் என்பதை நாங்கள் உறுதியுடன் கூறுகிறோம் your honour அப்படின்னு ஜெலன்ஸ்கி தரப்புல சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த தாக்குதெல்லாம் பார்த்துட்டு நேட்டோ தரப்புல கொஞ்சம் ஜர்க் ஆயிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் வந்து இனி நம்ம நேட்டோ நாடுல சும்மாலாம் இருக்கக்கூடாதுப்பா, பொங்கி எழுந்து பதில் தாக்குதல் நடத்த வேணுன்ற மாதிரி நானூறு பர்சன்ட் அளவுக்கு நம்ம ஏர் டிஃபென்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும், வேற வழியே இல்லை. இந்த பக்கம் போலந்து பொங்கி எழுந்துட்டாங்க இன்னைக்கு, இவ்வளோவா இப்படி எவ்வளோ ட்ரோன் தாக்குதல் அப்படி ரெடி பொசிஷன்ல இருக்கிறாங்க எல்லாமே. அவங்களுடைய வான் தடுப்பு சாதனங்கள், போர் விமானங்கள்லாம் எல்லை பகுதியில் அப்படி அப்படி விர் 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 நிற்கிறாங்க. அப்படி அப்படி வரிசையா ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முடிச்சு தள்ளிடலாம், நேட்டோ நாடுகள் ஒட்டு மொத்தமாக நுழைஞ்சு ரஷ்யாவை பிடிச்சிடலான்ற மாதிரி தான் தைரியமாக இருந்தாங்களாம். ஆனால் நல்ல வேலை வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க நேட்டோ தரப்புல. அதனால முடிவு பண்ணிட்டார் ஸ்டோல்டன்பர்க் அவர்கள். இவர் ஆனதுக்கப்புறம் நம்மளோட வெஹிக்கிள், நம்மளோட டேங்க்கு, நம்மளோட artillery shells, logistics supply, medicine support எல்லாமே நானூறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுங்க. இனி ஒவ்வொரு நாடும் தனது ஜிடிபியில் மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து நீங்கள் உயர்த்தியே ஆகணுன்றாங்க. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், ஜிடிபியில் வந்து முழுமையாக மூணு பர்சன்ட் உயர்த்துறதுனால சாதாரண விஷயம் கிடையாது. அந்த நாட்டோட பொருளாதாரமே பாதிக்கிற சூழ்நிலை ஆகிடும். அதுக்கு எக்ஸாம்பிள் நான் உங்ககிட்ட இந்தியாவோட கம்பேர் பண்ணியிருந்தேன். இந்தியா வந்து ஆறு லட்சம் கோடி அளவுக்கு செலவு பண்ணுறாங்க தனது டிஃபென்ஸில். ஆனால் தனது ஜிடிபியில் வந்து கம்பேர் பண்ணும்போது ஒன்று புள்ளி ஆறுலேருந்து ஒன்று புள்ளி ஒம்பது தான். அதாவது தனது ஜிடிபியில் ஒன்று புள்ளி ஒம்பது செலவு பண்ணும்போதே ஆறு லட்சம் கோடி, இதுக்கே பெரிய தடுமாற்றம் இருக்கும். இன்னும் நீங்கள் இதை விட டபுள் மடங்கு அப்படின்னும் போது நீங்கள் நினச்சி பாருங்கள், பன்னெண்டு லட்சம் கோடியை விட தாண்டும், அது இன்னும் அதிகமாக போச்சுன்னா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். இதே மாதிரி தான் ஒவ்வொரு நாட்டோட சூழ்நிலையும். அந்த நாட்டோட நம்ம பொருளாதார ரீதியாக நம்ம இந்த நேட்டோ நாடுகளை தவிர மீதி நம்ம வலுவாக இருக்கிறனால நான் சொல்கிறேன் நான், இந்த சின்ன சின்ன நாடுகள்லாம் மூணு பர்சன்ட்டு மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட்லாம் சாத்தியக்கூறுகளே இல்லை. ஏன்னா அவ்வளோ பேசுகிற யூகேவே தனது ஜிடிபியில் வந்து மூணு பர்சன்ட் ஒதுக்குறத வந்து எப்போ பிளான் பண்ணுறாங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல தான் பிளான் பண்ணுறாங்க. இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் பிளான் பண்ணுறாங்க. ஒரு வளர்ந்த நாடு அவங்களாம். அவங்களே அப்படின்னும் போது கூட இருக்கக்கூடிய லாத்வியா, லிட்வேனியா இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, எப்படி இது சாத்தியம்னு தெரியல. என்னமோ மைக்கை பிடிச்சிட்டா அவங்கவுங்க வல்லுநர்கள் ஆயிடுறாங்க. அதனால அவங்கவுங்க தனது கருத்துக்களை சொல்லதான் செய்வாங்க. இருந்தாலும் இந்த ரெனால்ட் ரெனால்டு கம்பெனி இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் உக்ரைன்லேயே போயிட்டு நாங்கள் ட்ரோன் தயாரித்து பெரிய அளவுக்கான, இது ஃப்ரெஞ்சு கம்பெனி, இது இவங்க பெரிய அளவுக்கு நாங்கள் கொடுக்குறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம பதிலுக்கு வந்து உக்ரைன் என்ன பண்ணாங்கன்றது ரொம்ப முக்கியம். உக்ரைன் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரே இடத்துல மூணு இடத்துல டார்கெட் வைக்கிறாங்க. ஒன்று கிரீமியாவை நோக்கி, இன்னொன்று வந்து மாஸ்கோ பக்கத்தை நோக்கி, அந்த பக்கம் வந்து பிரியான்ஸ்க் ரீஜியனை நோக்கி நடத்துகிறாங்க. அடுத்த வரைபடம் உங்களுக்கு கிளியராக இருக்கும் பாருங்கள். இந்த மூன்று வரைபடத்தை கம்பேர் பண்ணிங்கன்னா இந்த பிரியான்ஸ்க் ரீஜியன், அப்புறம் ஓயல் ரீஜியன் சொல்லுவாங்க. இந்த குர்ஸ்க் ஓப்லாஸ்ட்ல என்ன பண்ணாங்கன்னா, அங்கே ஆக்டிங் மேயரோட வீடு வந்து பார்த்து தாக்கல் நடத்திட்டாங்க, அது எரிஞ்சிட்டு இருக்கு. இன்னொன்று அந்த கடைசியில் பாருங்கள், கிட்டத்தட்ட லாங் டிஸ்டன்ஸு இங்கே ஒரு கெமிக்கல் பிளான்ட் ஒன்று இருந்திருக்கு, அந்த இடத்துல ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அப்புறம் வந்து நின்சின்னு சொல்லிட்டு நோவோகிரட் ரீஜன் சொல்லுவாங்க. இந்த இடத்துல அவங்களுடைய காலைல கூட சொல்லியிருந்தேன் ஒரு முக்கியமான இன்ஸ்டிடியூஷன் ஒன்று, அந்த இன்ஸ்டிடியூஷன் மீது ஒரு தாக்கலை நிகழ்த்தி நிகழ்த்தியிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது மொத்தம் ஆறு நாலு இடத்துல இவங்க அச்சீவ் பண்ணது தெரியுது. பதிலுக்கு ரஷ்யா என்ன பண்ணாங்க, மூணு இடத்துல தான் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. மேபி டம்மி அனுப்பியிருப்பாங்களான்ற ஒரு ஒரு கோணத்தில் அதை நம்ம விட்டு வைக்கலாம். பட் மிகப்பெரிய ஒரு பெருமை வாய்ந்த விஷயமாக இன்னைக்கு வந்து உக்ரைன் கொக்கரித்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அமெரிக்காலாம் ரொம்ப ஹாப்பி மோடில் இருக்காங்க. ஏன்னா வரலாற்றில் முதல் முறையாக எஃப் சிக்ஸ்டீன் வந்து சுகோய் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இது யாருக்கு தெரியுமா பெருமை, ரொம்ப சந்தோஷமாகறாங்க. Dutch modified F sixteen A M variant. அது எதோட உதவியோட, ஸ்வீடனுடைய எஸ்ஏஏபின்னு சொல்றாங்க. அதாவது airborne early warning and control aircraft. இதுதான் வந்து குரூஷியல் ஆப்ரேஷன் அந்த இது இறங்குனது. முன்கூட்டியே தகவல் கொடுத்து இரநூறுலேருந்து முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடியது ரியல் டைமோட எங்கே அடிச்சுன்னா இங்கே முடிக்கலாம்னு சொல்லிட்டு முடிச்சு கரெக்டாக உக்ரைனுடைய ஃபயர் ரேட் வந்து A M one thirty A M R A M air to air missiles மூலியமாக அனுப்புனதில் இந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் வந்து கொரினோன்ற பகுதியில் வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இது யாருக்கு பெருமை? எஃப் சிக்ஸ்டீனுக்கு பெருமை. நீங்கள் செகண்ட் ஹேண்ட் கூட இல்லை, தேர்ட் ஹேண்ட் கூட நீங்கள் நம்பி வாங்கலாம், எந்த சுகோய் விமானத்தையும் சுட்டு வீழ்த்தலான்ற ஒரு மாபெரும் ஒரு விளம்பரத்தை இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. கோடி இல்லை, பல லட்சம் கோடி கொடுத்தா கூட இவ்வளோ பெரிய விளம்பரம் கிடைக்காது, ஸ்வீடனுக்கும் சரி மற்ற நாடுகளுக்கும் சரி. இது மிகப்பெரிய சம்பவமாக சொல்லப்படுகிறது. இது இன்னும் ரஷ்யா தரப்புல ஒத்துக்கலனாலும் ஒரு சில புகைப்படங்கள் இன்னும் வெளியிட்டு தான் இருக்காங்க. சரி, இவங்க பதிலுக்கு ஸ்வீடன் இவளை பத்தி பேசுறாங்களே, இன்னொரு வீடியோ பதிவு பாருங்க. இது வந்து ஸ்வீடனுடைய சிவி நைன்டி ஃபார்ட்டி, இது வந்து உக்ரைனுக்காக கொடுத்துருந்தாங்க. இவங்க எல்லை கடத்துல போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு வந்த உடனே திடீர்னு விட்டுட்டு குடு குடு குடுன்னு ஓடிட்டாங்க, பெண்ணங்கால் பெடர் அடிக்க ஓடிட்டாங்க. இந்த மாதிரியான ஆயுதங்கள் எல்லாம் சரி, இந்த மாதிரி இராணுவ வாகனங்களும் சரி, மீதி எல்லாத்தையும் நாங்கள் இப்போ பயன்படுத்திட்டு இருக்கோன்ற மாதிரி இப்போ ரஷ்யா வந்து விளம்பரப்படுத்துறாங்க. அப்போ ரஷ்யாவும் ஸ்வீடனுடைய ஆயுதங்களை விளம்பரப்படுத்துறாங்கன்றது ஒரு கூடுதல் கவனம். பட் எந்த விளம்பரத்துக்கும் அந்த விளம்பரத்துக்கும் நம்ம டிஃபரன்ஷியேட்டை புரிஞ்சுக்கலாம் நம்ம, அது ரொம்ப முக்கியம் ஒரு ஆனர். அதையும் நான் அடிஷனலாக சொல்லிடுறேன் நான். லிதுவேனியானுடைய பிரசிடென்ட் நௌசேடா, இந்த நௌசேடாவுக்கு வந்து என்ன இவ்வளோ பெரிய சந்தேகம் வந்திருக்கு, அது யாரை போய் குறை சொல்றாரு தெரியுங்களா? ஏங்க நம்ம ஃப்ரைட் ரைஸை குறை சொல்றாருங்க. யாருங்க? ஜெர்மனியினுடைய ஃப்ரைட் ரைஸு சான்சலர்.
அவர் வந்து வந்த பதவி வந்ததுலேருந்து பதவியில் ஜெயிச்சதுலேருந்து இன்ன வரைக்கும் வீர வசனம் மட்டும்தான் பேசியிருக்கிறாரு. ஆச்சா போச்சா ஹோச்சான்றாரு. ஒரு ஓச்சாவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது வரைக்கும் அவர் அவரால் நிகழ்ந்த பாடம் ஒன்றுமே நடக்கல. ஏதோ ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார போறானாரு, ஆயுதங்களை கொடுக்கறன்றாரு, அதுன்றாரு, இதுன்றாரு. என்ன உலகத்திலே யார் மேல தெரியுமா சந்தேகம்? ஜெர்மனியினுடைய சான்சலரான ஃப்ரைட் ரைஸ் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்கு. இவர் நிஜமாவே ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றாரா, இல்லை இந்த மாதிரியான போலியான டைலாக்கை சொல்லி மற்றவங்களை ஏமாற்றலாம், எங்களை ஏமாற்ற முடியாது. I totally disappointed. இன்னுமே அவர் நம்ம பக்கம் தான் இருக்கிறாரான்னு சொல்கிறாரு. ஐயா, நீங்கள் யாருனாலும் சொல்லுங்கள், நீங்கள் ஜெர்மனியினுடைய சான்சலர் ஃப்ரைட் ரைஸை போயிட்டு நீங்கள் இப்படி சொல்லலாமா? போகிற இடத்தெல்லாம் வசனம் சொல்லி ரஷ்யாவை வந்து வார்த்தையாலே தாக்கல் நடத்திட்டு இருக்கிறாரு, அவரு போய் நீங்கள் சந்தேகப்படுறீங்களேன்றதை நம்ம இந்த இடத்துல நோட் பண்ணலாம். ஒருவேளை இப்படி இருக்குமா, இந்த எலெக்ஷனில் வீர வசனம் பேசிட்டு கடைசியில் ஒன்றுமே சரியாம போவாங்கல்ல. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்க இந்த வெஸ்டர்ன் நாடுகள்லாம் மைக்கு கிடைச்சா போதும் பிரித்து மேய்வாங்க, ஆனால் களத்தில் ஒன்றுமே இருக்காது. அதற்கூட நம்ம முன்பு நேட்டோ நாடுகள் வந்து நானூறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுன்றதுலாம் சாத்தியமா சொல்லுங்க? அது ஏதாவது ஆகிற காரியமா? அது மாதிரி இந்த டைலாக்கை நம்ம சேர்த்திக்கலாம். ஆனால் இஸ்ரேல் மட்டும் சொல்லிட்டாங்க, நிறைய நாடுகள் சந்தேகப்படுறீங்க, இஸ்ரேல் வந்து நாங்கள் யார் உக்ரைனுக்கு வந்து உதவி பண்ணலை, எந்த ஆயுதமே கொடுக்கலன்றது நீங்கள் நிறைய சந்தேகப்படுறீங்கன்னு சொல்லிட்டு உக்ரைனில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் அம்பாசிடர் வந்து இன்றைக்கி உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. நாங்கள் பண்ணுறத மாபெரும் உதவி வந்து நாங்கள் கவுண்டிங்லாம் சொல்லலை, நாங்கள் வான் தடுப்பு சாதனங்கள் குறிப்பாக பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து உக்ரைனுக்கு கொடுக்கறத உறுதிப்படுத்துறோன்ட்டாங்க. எலே போடுங்களே வெடிய, கொண்டாடுங்களே, கேக்கை வெட்டுங்களே. யாரு? உக்ரைன் தரப்புல. சும்மாவா? ஏற்கனவே வான் தடுப்பு சாதனங்களை வச்சு துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை அடிஷ்னலாக இன்னும் பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்தால் தெருக்கு தெரு நிறுத்தி வைக்க மாட்டாங்க, இப்பெல்லாம் சந்து பொந்தெல்லாம் நிறுத்தி வைக்க போகிறாங்க. இனிமேட்டு என்ன ஆக போதுன்றது தானே. சரி, உங்களுக்கு ஒரு குழு கொடுத்துட்டு நான் அடுத்த செய்தியை கடக்க போகிறேன். நார்மலாக இந்த வான் தடுப்பு சாதனங்கள் பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து இஸ்ரேல் கைக்கு எப்போ கிடைச்சது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கிடைச்சது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுனா இப்போ ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அப்போ எத்தனை முப்பத்தி அஞ்சு வருஷம் பழமையான இந்த பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸை வந்து முன்வந்து கொடுத்த அந்த கருணை பிரபுகளை, அதாவது கருணை பிரபு என்ன பண்றது, வேற என்ன சொல்லுவாங்க, ஏதோ புகழுவாங்கல்ல, அந்த மாதிரியான புகழ்ந்து நம்ம சொல்லிடலாம். Very good, very good, best best. அது கடைசி வரைக்கும் அங்கே போயிட்டு செயல்பட்டா சரி, இல்லை காயலாங்கடையில் உருண்டு போன மாதிரி இருந்தாலும் சரி, பட் இதுக்கும் ஒரு அமௌண்ட்டை கட்டி வாங்குறாங்க பார்த்தியா, அதுதான் இஸ்ரேலினுடைய புத்திசாலித்தனத்தை நம்ம இந்த இடத்துல பாராட்ட வேண்டிய ஒரு திருடம். இருந்தாலும் ஒரு பாராட்டை போட்டுடலாம், ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியதுதான் இங்கேன்ற மாதிரி. ரொம்ப இரண்டாவது முறையாக, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இல்லை, இரண்டாவது முறையாக அந்த சிறை கைதிகள், இந்த எல்லை களத்தில் மாட்டிக்கொண்ட சிறை கைதிகளை வந்து பரிமாறிக்கிறாங்க இந்த பக்கம் அந்த பக்கம். ஆனால் இன்னும் டெட் பாடியை வாங்கின பாடு இல்லை. என்னென்ன எல்லை பகுதியில் தான் நின்றுட்டு இருக்கு. உக்ரைன் இன்னும் மறுத்துட்டு தான் இருக்கிறாங்க. பொறுத்தது போதும்னு சொல்லிட்டு எங்க அவங்க பாட்டு தூக்கி வீசிட்டு கிளம்பிடுறாங்களா என்னன்னு தெரியல. ரஷ்யா தரப்புல ரெண்டு நாள் டைம்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன ஆக போதோ தெரியல. பின்லாந்து வந்து ஒரு முக்கியமான பிளேஸ், ஒரு மிலிட்ரி ட்ரைனிங் ஒன்று கொடுக்குறாங்க. உடனடியாக அரசாங்கம் வந்து ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க பின்லாந்துக்குள்ளார இந்த ஏரியாவை சுற்றி இந்த கண்ணுக்கெட்டுற தொலைவு வரைக்கும் சீனா நபர்களுக்கோ சீனாவை சார்ந்த நிறுவனங்களுக்கோ எந்த ஒரு சின்ன லேண்டையும் விற்கக்கூடாது, வாடகையும் விடக்கூடாது, அவங்களெல்லாம் தள்ளி தான் வைக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, பார்க்கலாம் என்னன்றதுக்கான பதிவு நான் உங்களுக்கு கிளைமேக்ஸில் சொல்கிறேன், அப்போ தான் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். நம்ம அடுத்த பதிவு கடந்து போகலாம். இஸ்ரேல் இஸ்ரேல்ன்ற பாருங்க, ஈரானுடைய foreign minister and spoke person என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் அணு ஆயுத பேச்சுக்கு பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கோம், ஆனால் எங்கள் மீது விதிக்கப்பட்ட அனைத்து தடைகளையும் நீக்கிவிட்டு வந்து பேசுங்கள், இல்லையென்றால் உங்கள் வெற்று பேச்சை நிறுத்துங்கள், சென்று விடுங்கள், எங்கள் கண் முன்னே இருந்து, யாரும் எங்கள் கண் முன்னே அகப்பட வேண்டாம், சென்று விடுங்கள். இரண்டே இரண்டு வாய்ப்பு தான் உங்களுக்கு. ஒன்று, தடைகளை நீக்குங்கள், இரண்டாவது வந்து பேச்சுவார்த்தை நடத்துங்கள் அப்படின்ற மாதிரி ஈரான் தரப்புல பயங்கரமான ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாங்க. இத்தனை நாளா கொஞ்சம் சாஃப்ட் கார்னரா இருந்த ஈரான் கடந்த ஒரு மூன்று நாட்களாக கொஞ்சம் டெரர் அந்த மாதிரி வந்து ரொம்ப ஃபாஸ்டா ரிப்ளை கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா, இந்த அவங்க அனௌன்ஸ் பண்ண அடுத்த ஒரு மணி நேரத்தில் இஸ்ரேலினுடைய மினிஸ்டர் லெவல் கூட்டம், அதெல்லாம் இன்னும் முக்கியமான அஃபீஷியல்ஸ் கூட்டம், அவங்க இராணுவ தலைமையிலிருந்து எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே, கிட்டத்தட்ட ஒரு மூணு டீக்கு மேலே போயிடுச்சு. இன்னும் வெளியே வந்து பாட்டலாம். நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன், ஏதாவது நம்மளுக்கு ரிசல்ட் கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு மறுவைத்த நபர்களும் எட்டி எட்டி பார்த்தாங்க. கடைசியில் மறுவைத்த நபர்களே தடுமாறிட்டாங்க. இல்லை இல்லை டீ கூட சூடாறிடுச்சு, ஆனால் அவங்க சூடாறணுமா தெரியல, அப்புறம் கொடுக்குறேன்னாங்களா, தகவல் கிடைக்கல. ஆனால் நம்ம ஒன்று மட்டும் புரிஞ்சிக்கலாங்க. அது நான் அதை ரொம்ப நாளாக இந்த இந்த டைலாக் என்னன்னு தெரியல, இது மட்டும் நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஈரான் மீது தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, ஈரானும் பதில் தாக்குதலுக்கு தயாராக இருக்கிறது, அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. இல்லை ஒருவேளை ட்ரம்ப் அவர்கள் உணர்ந்து பேச்சுவார்த்தை நடத்த போறாரான்னு பார்க்கலாம். பட் எனக்கு அதில் இந்த உடன்பாடு ஏற்படுமா அப்படின்றதுல எனக்கு நம்பிக்கை குறைந்திருக்கிறது. ஆனால் இந்த ஈரான் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய தாக்குதலில் இந்தியா எந்த நிலைப்பாடு எடுக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் அது மட்டும் நான் உங்ககிட்ட நான் நீங்கள் இந்த இடத்துல வெளியுறவுத்துறை அமைச்சர் கொள்கை இருந்தால் நீங்கள் என்ன மாதிரியான முடிவு எடுப்பீங்க அப்படின்றத உங்ககிட்ட நான் விடையாக கொடுக்குறேன். நான் உங்கள் பதிலை எதிர்பார்க்குறேன் நான். ஏன் அப்படின்னா இன்னொரு ஆங்கிள் சொல்லலாம். இப்போ ஈரானுக்குள்ளார ஒட்டுமொத்தமாக ஒரு எட்டு நியூக்ளியர் பவர் பிளான்ட் இருக்குது. இரண்டு வந்து ஆல்ரெடி அண்டர் the construction போயிட்டுருக்கு, இன்னும் மீறி வரப்போகுது. எல்லாமே அந்த பக்கம் ரஷ்யாவோட துணையோடு வரப்போகுது. இப்போ ரஷ்யாவோட துணையோடு இங்கே வர்றது வந்து தாக்குதல் எப்படி எதன் எதன் மீது நிகழ்த்த போகிறாங்கன்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியுமே கூட. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதையும் மீறி ஈரான் மீது மிகப்பெரிய அளவுக்கு தடை விதிக்கும் பட்சத்தில் அது இந்தியாவுக்கும் கொஞ்சம் நெகட்டிவாக அமையும், சாபகர் போர்ட்டிலிருந்து மீதி எல்லாத்தையும். ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்டுட்டு நான் அடுத்த பதிவு கிளம்புறேன். குறிப்பாக இந்த கிரெட்டா டன்பர்க், இந்த கிரெட்டா டன்பர்க் வந்து காசா மக்களுக்கு நான் உதவியே தருவேன் என்று ஒரு பன்னெண்டு சமூக செயற்பாட்டாளர்கள் அப்படியே படகு மூலியமா வந்து காசாவுக்குள்ள நுழைய போற மாதிரி அவங்கள வந்து அலேக்கா வந்து இவங்க இஸ்ரேல் ராணுவம் வந்து தட்டி தூக்கிட்டு போய் தனியாக வச்சுக்கிட்டாங்க. இப்போ கிரெட்டா தன்பர்க் வந்து வீடியோலாம் போட்டு வெளியிடுறாங்க. கடைசியில் பாருங்க, யாருக்கு காசா மக்களுக்கு உணவு கொடுத்த வந்த அவங்களுக்கு கடைசியில் அவங்களுக்கு உணவு இல்லாமல் இஸ்ரேல் தான் போயிட்டு பிரெட்டையும் அது இது இருந்தால் சாப்பிடுங்கோ, கவலைப்படாதீங்க சாப்பிடுங்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த நிகழ்வுக்கு விட்டுருவாங்களா விட்டுருவாங்களான்ற தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். யார் தெரியுமா? ஈரான், துருக்கி, ஸ்பெயின். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இல்லை நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அப்பாவி மக்கள் பன்னெண்டு பேர்த்த உணவு கொடுக்க போறவங்களை போய் நீங்க பிடிச்சி வைக்கலாமா? பாக்குறீங்களா இஸ்ரேல்? முடிச்சிட்டமா கதையை? தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிற மாதிரி பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாங்க. இப்ப துருக்கிலாம் விட்டா நான் படையை அனுப்பட்டுமான்னு கேட்கறாங்க இப்ப இஸ்ரேலுக்குள்ளார. என்ன நடக்க போதோ தெரியல. இந்த கண்டனம் வந்து இந்த பவுடரு அடிச்சு அப்படி கடும் கண்டனம் கொடுப்பாங்களா அந்த மாதிரி கண்டனமா இல்ல சீரியஸான கண்ணை குத்துற கண்டனமான்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பல கண்டனங்களை நம்ம பார்த்துருக்குறோம். இருந்தாலும் ஒரு பெரிய டீம் இந்த வீடியோ பதிவை பாருங்க. இந்த பக்கம் துனிசியாவிலிருந்து அல்ஜீரியாவிலிருந்து எல்லாம் ஒரு டீமே கிளம்புது. இப்போ அடுத்தது கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு பஸ்ஸுக்கு மேலே நேராக போயிட்டு நாங்கள் காசாவுக்கு உணவு கொடுக்குறது தான் வருவோம். இதுனா அந்த பஸ்ஸு ரிட்டர்ன் வரவே வராது. நானாச்சு இஸ்ரேல் ஆச்சுன்னு அடுத்த ஒரு டீம் கிளம்பிட்டு இருக்கு. காலையிலேயே உங்களுக்கு பதிவு போட்டேன். அப்படியே நகர நகர கொஞ்சம் பஸ் அதிகமாக கூட்டம் வந்துட்டே இருக்கு. இதை எப்படி தடுக்க போறாங்களோ தெரியல. இதை கடல் வழியாக வந்தவங்களுக்கே பாவம் பன்னெண்டு பேருன்றதுனால இதை சாப்பாடு அது இது கொடுக்குறாங்க. பட் பஸ்ஸு கணக்கில் வராங்களே, இவங்களை என்ன பண்ண போறாங்களே தெரியல. இல்லை நிஜமாவே இவங்க தரை வழியாக நுழைந்துட முடியுமா, இல்லை வந்து அங்கே இருக்கக்கூடிய சம்பவத்தை பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு வாரத்துக்குள்ள இந்த நிகழ்வு வந்து ரீச் பண்ணுறதுக்கு நடந்துருவாங்க. ஹமாஸுக்குள்ளார ஒரு மிக முக்கியமான டாக்குமெண்ட்டை நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுத்திருக்கோம். ஹமாஸுக்கான அதிக ஃபண்டு கொடுக்குறதே கத்தார் தான். அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில் வந்து எங்ககிட்ட கிடைத்திருக்கிறதுன்ற மாதிரி இன்னைக்கு இஸ்ரேல் வந்து ஒரு பகீர் தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த பகீர் தகவல் தாண்டி ஜெருசலம் சுற்றியும் சதன் ஜெருசலம் சொல்லுவாங்க, மீண்டும் பற்றி எரிந்திருக்கிறது. காட்டுத்தீ பற்றி எரிந்திருக்கிறது. முப்பத்தஞ்சு ஃபயர் ஃபைட்டர்ஸ், எட்டு ஏர்கிராஃப்ட், ஹெலிகாப்டர் இதெல்லாம் சேர்ந்து அணைக்க முற்பட்டிருக்கிறது. அணைக்க முடியாமல் தவிர்த்து கொண்டிருக்கிறது. இன்னும் அணைக்க முடியவில்லை. ஸோ இது ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள இரண்டாவது சம்பவம். ஏற்கனவே இஸ்ரேலுக்கு பெரிய இழப்புகளை கொடுத்தது. இது இரண்டாவது சம்பவமாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவும் சீனாவும் லண்டன்ல பேச்சுவார்த்தை நடத்த போறாங்களாம். இந்த பேச்சுவார்த்தையில கிட்டத்தட்ட சக்சஸ் ஆச்சுன்னா நாங்கள் நிறைய விஷயங்கள் நாங்கள் அதாவது சீனா மீது போடப்பட்ட தடைகள்லாம் விலக்கி கொள்ளலான் இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு ரேர் எர்த் எலிமெண்ட்டை வந்து கண்டிப்பாக சீனா ஷிப் பண்ணணும். ஏன்னா சுத்தமாக நிறுத்திட்டாங்கல்ல, அது எங்களுக்கு வேணுன்றாங்க. இது நம்ம முன்கூட்டியே நம்ம கெஸ் பண்ணது தான். எப்போ சீனா ரேர் எர்த் எலிமெண்ட்டை நிறுத்துறேன்னு சொன்னாங்களோ, அமெரிக்கா என்னதான் அரட்டல் உருட்டல் மிரட்டல் அப்படியே முடிச்சிடுவேன் டிராகன் கக்கிடுன்ற மாதிரிலாம் சொன்னா கூட வீக்னஸ் இங்கே சீனா கிட்ட இருக்கு. அவங்க என்னைக்குனாலும் சீனா கிட்ட வந்து கேட்டுதான் ஆகணுன்ற மாதிரி இன்னைக்கு லண்டன்ல எந்த ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. இதுக்கும் நான் உங்களுக்கு கிளைமேக்ஸில் பதில் சொல்கிறேன். அப்படி என்னதான் கிளைமேக்ஸில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதை தாண்டி இனிமேட் அமெரிக்காவுக்குள்ள பதினோரு பெயர்களை வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களாம். King, queen, Jesus Christ three, Santa Claus, majority, Aha majesty, Adolf Hitler, Nautla, Messiah at thousand six nine. இது எதுவுமே வைக்கக்கூடாதுன்ட்டாங்க. நீங்களும் பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க. ஏன்னா நாளைக்கு யாராவது உங்கள் பசங்களை அமெரிக்காவை போய் படிக்க வைக்கணும், என் பையன் அமெரிக்காவுடைய பிரஜையாகி அங்கே ஒரு பெரிய அதிபர் ஆகணும்னு உங்கள் பசங்களை கனவு கண்டுட்டு இருந்தீங்கன்னா, இனி வருகின்ற உங்கள் காலத்துக்கு ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக சொன்னால் பேர் இது மாதிரி பேர் வச்சிடாதீங்க. அப்புறம் நாளைக்கு எப்படிங்க நீங்கள் போய் படிக்க வைப்பீங்க? அங்கே வருங்காலத்தில் நுழைய கூட விட மாட்டாங்களா? அதனால் முன்கூட்டியே உங்களுக்கு தகவலை சொல்லிடுறேன். நிறைய பேர் அந்த கனவோடு இருப்பீங்களா, அதுக்காக சொல்கிறேன் நான். அதே போல் அந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டி ரொம்ப ஆவேசமாக அரசாங்கத்தை எதிர்த்து வழக்கெல்லாம் தொடுத்து நீங்கள் யார் வெளிநாட்டு மாணவர்களை தடுப்பது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னேன். பட் அன்னைக்கே நான் உங்ககிட்ட ஒரு தகவலை சொன்னேன். ஹார்வர்டு யூனிவர்சிட்டி என்னதான் வெம்பி வெம்பி தூங்கினாலும், என்னதான் பெரிய அளவுக்கு எதிர்த்தாலும், ஒரு குடுமி புடி வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருக்குங்க. அரசாங்கமாக பார்த்து பாஸ்போர்ட் ஒப்புதல் கொடுத்தா மட்டும்தான் மாணவர்கள் உள்ளே வரணுமா, ஃபாரின் ஸ்டூடெண்ட் உள்ளே வர முடியுமா? விசா ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டாக ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். இவங்க எத்தனை அப்ளிகேஷன் கொடுத்தாலும் சரியா எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஹார்வர்டு யூனிவர்சிட்டி ஓடி வந்து ஐயா நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கோம், அப்படி ஒரு மாணவர்கள் கூட நீங்கள் விசா ப்ராசஸில் வந்து நீங்கள் ரிஜெக்ட் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுறது? இன்னும் மற்ற யூனிவர்சிட்டி இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறதா. இதை நம்ம அப்பயே சொன்னோம். என்னதான் ஹார்வர்டு யூனிவர்சிட்டி வெம்பி போயிட்டு இவங்க பெரிய அளவுக்கு பண்ணாலுமே, இல்லை கோர்ட்டே வந்து சொன்னால் கூட சரி ஓகே எங்களுக்கு ஃபாரின் ஸ்டூடெண்ட் வந்து படிக்கிறது பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு, ஆனால் விசா என்ற மிக முக்கியமான குடிமை. ஏன்னா இது வந்து நீங்கள் ஏன் ரிஜெக்ட் பண்ணீங்கன்ற கேள்வி கேட்கவே முடியாது. ஏன் ரிஜெக்ட் பண்ணீங்கன்னா அவங்களுடைய ப்ரொஃபைல் பார்த்தேன், அவன் நம்ம நாட்டுக்கு எதிராக இருக்கிறான், அதனால் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டுன்னு ஒரே வாரத்தில் முடிச்சிடுவாங்க. இதனால் இவங்க எதிர்த்து வழக்கு தொடுத்தாங்கல்ல ட்ரம்ப்பை எதிர்த்து, அதை ஆட்டோமேட்டிக்காக அவங்க ரிட்டர்ன் வாங்க வேண்டியதுதான். அவங்க பேச்சை கேட்டே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஹார்வர்டு யூனிவர்சிட்டி மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா யூனிவர்சிட்டியும் நிர்பந்தப்படுத்தப்பட்டிருக்கிறதுன்ற ஒரு தகவலை இதோடு நான் தெரிவிக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு பாருங்க. ட்ரம்ப் இன்னொருத்த மார்க்கோ ரூபியோ படியேறும் போது லைட்டாக தடுமாறினாங்க. இதே தான் பைடன் காலத்திலேயே நடந்தது. பைடன் வந்து தடுமாறும் போது இன்னும் வயசான தாத்தாவை ஏன்பா பிடிச்சிட்டு அங்கேயும் இங்கேயும் நாடு நாடாக கூட்டிட்டு போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் விமர்சனம் பண்ணாரு. இன்று அவருக்கே நிகழ்ந்திருக்கிறதா அப்படின்ற ஒரு பதிவோட நிறைய பேர் இன்னைக்கு விமர்சனம் செய்திருந்தாங்க. இப்ப லாஸ் ஏஞ்சல்ஸ் நடக்கிற போராட்டத்துக்கும் இந்த புகைப்படத்துல ஆரம்ப வீடியோ பதிவுல ஆரம்பத்துல உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு குழு கொடுக்குறேன். அது இந்த நாட்டுக்கும் மெக்சிகோவுக்கும் ஈரானுக்கும் பெரிய சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்க. அதை நீங்களே கண்டுபிடிச்சிடுவீங்க. அது இல்லாமல் இந்த ஒரு பதிவை வந்து பயங்கரமா போட்டிருந்தாங்க தந்தி டிவிலேருந்து எல்லாமே. எனக்கு ஒருத்தர் கூட நண்பர் கூட ஒருத்தர் ஷேர் பண்ணியிருந்தார் தந்தி டிவியினுடையதை. பட் இதை நக்கீரன் என்ன சொன்னாங்கன்னா, போரை தொடங்க நினைக்கும் இந்தியா யுஎஸ்ஏவுக்கு அனுப்பி கொடூர கிருமி அதிர்ந்து கிடக்கும் உலக நாடுகள், அப்படி உலக நாடுகள் அப்படி கட கட கடன்னு அதிர்ந்து கிடக்குறாங்க இப்ப. அது இல்லாம இவன் தந்தி டிவியில் என்ன போட்டிருந்தாங்க, உலகையே அதிர வைத்த என்னமோ பயங்கரமா போட்டிருந்தாங்கப்பா. மூணு பக்கத்துக்கு போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தவொடனே எனக்கு அட்டியும் கப்பான்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அதை நான் உங்களுக்கு ரிமைண்டர் தான் நான் உங்களுக்கு மேட்ச் பண்ணி காட்டுறேன் நான்.
இந்த கிருமினால அப்படியே வேணா அமெரிக்காவே அழிக்க நினைத்த சீனான்ற மாதிரி போட்டிருந்தாங்க. பட் நான் அன்னைய அன்றைய நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இதை நம்ம ரெண்டு மூணு ஆங்கிளில் டீல் பண்ண வேண்டியது இருக்குங்க. பிடிச்சது வந்து பிஹெச்டி ஸ்டூடெண்ட்டு, அதுவும் குறிப்பாக ஒரு பர்டிகுலர் இந்த துறையில் இந்த பூஞ்சைகள் உயிர் நுண்கிருமிகளில் பிஹெச்டி ஸ்டூடெண்ட் அவங்க அவங்க அதன் அடிப்படையில் கூட அவங்க கொண்டு சென்றிருக்கலாம். இதெல்லாம் எப்போ இதுக்கெல்லாம் ரிலாக்ஸ் கிடைக்குன்னா பாருங்க, இப்போ டீல் ஏற்படுத்துகிறாங்கல்ல, இப்போ லண்டனில் போயிட்டு அதான் அந்த முக்கியமான மினரல்ஸ் எல்லாம் நீங்கள் அனுப்பணும்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்கல்ல, அப்போ இது மாதிரி நபர்களை கொண்டு வந்து உட்கார வைப்பாங்க, எங்களை இவங்களையும் ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி கேட்பாங்க. பட் நான் அந்த ஆங்கிளில் பார்க்க, பட் சீனா பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஒரு விவகாரத்தை நான் இந்த ஆங்கிள், ஏன்னா இதே சாதாரண வேறு ஒரு நபர்களாக இருந்திருந்தாங்கன்னா கூட எனக்கு சந்தேகம் வந்திருக்கும். பிடிச்ச நபர்கள் பிஹெச்டி முடிச்சுட்டு யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுறவங்க, அந்த தீசஸ் வந்து சப்மிட் பண்ணுறவங்க, அவங்க கிட்ட பிடிச்சதுனால தான் எனக்கு அந்த சந்தேகம் இருக்குன்றதை நான் அன்னைக்கே சொன்னேன். ஆனால் மீடியா ஃபுல்லாகவே வந்து அமெரிக்கா சொல்கிற விஷயத்தை வந்து நம்புறாங்க. அக்ரோ டெரரிசம் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி உலகமே அதிர்ந்து கிடக்கிறது, கிட கிட கிடக்கடன்னு அதிர்ந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. சரி, நம்ம அதிர்றமா அது விளையாட்டு செய்தியெல்லாம் கருதுறமான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கக்கூடிய ஒரு செய்தியெல்லாம் இருக்கிறது. ஃபைனலாக நாளைய வீடியோ பதிவோட தொடக்கம் இன்றைய கிளைமேக்ஸோட முடிக்கிறேன் நான். மும்பை அட்டாக்ல யாருன்னா இந்த லஷ்கர் தொய்பானுடைய டெரரிஸ்ட் ஜகூர் ரஹ்மான் லக்வி, இந்தியாவும் தேடப்படுகிற குற்றவாளி, அங்கே பாகிஸ்தானில் சர்வசாதாரணமாக நடமாடிட்டு இருக்கிறார். அவருக்கான வீடியோ பதிவும் கிடைச்சிருக்கிறது. மர்ம நபர்கள் நோட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற கூடுதல் தகவலையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அது இல்லாமல் அமெரிக்காவுடைய முன்னாள் சிஏ என்ன சொல்ல ஒரு அதிர்ந்து தகவலை சொல்லியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டாக் ஒன்று நடத்த போகுது இந்தியாவில், ஆப்கானிஸ்தானில், அதுக்கான நம்ம திட்டங்களை தீட்டி கொண்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது என்ன தகவல், இங்கே நம்முடைய ரா எந்த அளவுக்கு தடுக்க போகிறாங்க, மிக முக்கியமான தகவலை நாளை ஆர்கே சேனலில் சம்பவத்தை செஞ்சு விட்டுறலாம். தயாரா நீங்கள்? இன்னைக்கு முடிச்சிடலாமா? நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.